Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசுன்ற வார்த்தை பயன்படுத்தினாலும் பயன்படுத்தினாரு, நீட் எக்ஸாமுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் தெரிவித்தாரு. அப்படியே சோசியல் மீடியா வந்து இரண்டு தரப்பாக பிரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நீட் எக்ஸாம் அப்படின்றது வந்து மறந்து போய் தமிழக மக்களே கிட்டத்தட்ட ஏற்றுக்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்றதா உண்மை. காரணம், தமிழக மக்கள் அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்து seven twenty out of seven twenty full mark வாங்கி ஆல் இந்தியாவிலே நம்பர் ஒன் வர அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்க. இனிஷியலாக தமிழகம் ஒரு ஜெர்க் ஃபேஸ் பண்ணது உண்மை. பட் இப்போதைக்கு மக்கள் அதை ஏற்றுட்டு ஓகே, எந்த அரசு வந்தாலும் இதை வந்து நீக்க முடியாது, இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டரால் வந்தது. ஸோ திமுகவுக்கு நம்ம வந்து ஒரு தடவை பாராளுமன்றத்தில் முப்பத்தொம்போது தொகுதி கொடுத்துட்டோம், தமிழ்நாட்டிலையும் மெஜாரிட்டி கொடுத்துட்டோம், மீண்டும் இன்னொரு தடவை நாற்பதுக்கு நாற்பது கொடுத்துருக்கோம். என்ன பண்ணாலும் திமுகவால் இதை ஒழிக்க முடியாது. அட்லீஸ்ட் வேறு ஏதாவது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வர வரைக்குமாவது இந்த நீட் தேர்வு தொடரதான் போகுது அப்படின்றத மக்கள் வந்து ஓரளவுக்கு புரிந்து கொண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பட் இந்த இடத்துல விஜய் அவர்கள் நீட் எக்ஸாமுக்கு எதிரான கருத்து தெரிவித்த உடனே மீண்டும் நீட் பற்றி விவாதம் சூடு கிளம்பியிருக்கு. அதே மாதிரி நீட்டு வி வினாத்தாள்கள் வந்து லீக் ஆயிருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. ஸோ விஜய் அவர்கள் இந்த கருத்தை பேசியவுடன் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கொந்தளிச்சது அப்படின்றது வந்து பாஜக தான். காரணம், திமுகவிற்கு கொந்தளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பட் என்னைக்கா இருந்தாலும் திமுக வந்து விஜய் எதிரியாக தான் பார்க்க போகுது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆட்சியில் இருக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற அடிப்படை நோக்கத்துல தான் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கணும். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைச்சா ஒரு லெட்டர் பேட் மூலமா அறிக்கை விட்டு என்னுடைய ரசிகர்கள் இவர்களுக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அது போதுமானதாக இருக்கும். ஆட்சியில் இருக்கும் திமுகவை வீழ்த்துவதற்கு தான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். பட் அதே சமயம் திமுக செய்கிற அரசியல் டெம்ப்ளேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஏழு எட்டு வருட வருடமாகவே ஆன்டி பிஜேபி டெம்ப்ளேட் அப்படின்றதான் திமுக கையில் இருக்கிறது. சொல்லப்போனால் அந்த பாஜக வந்துவிடக்கூடாது அப்படின்ற வாக்குகள் வந்து திமுகவுக்கு கணிசமாக உதவுகிறது அப்படின்றது முக்கிய முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டை திமுக விட நம்ம அதிகமாக எடுத்தோம்னா நம்மளுக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு விஜய் அவர்கள் நினைத்திருந்தாலும் நினைத்திருக்கலாம். அதனால்தான் திமுகவினரே ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை ஒரு தடவை சொன்னா நான் நாலு தடவை சொல்றேன் அப்படின்ற அளவுக்கு அந்த ஒன்றியம்ன்ற வார்த்தையை அவர் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ திமுகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகள் பாஜக வரக்கூடாதுன்ற நோக்கத்தில் திமுகவுக்கு செல்லக்கூடிய வாக்குகள் தன் பக்கம் வரணும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் நினைக்கிறாரு. அண்ட் பாஜகவை சீண்டி விடுவது ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலனை கொடுத்துருக்கு அப்படின்றதையும் பார்க்குறோம். மெர்சல் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எச் ராஜா அவர்கள் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய கமெண்ட் வச்ச உடனே அந்த படத்துக்கு சுமாராக போயிருக்க வேண்டிய படம் சூப்பராக போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நான் சுமாராக போனது அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாயிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ மெர்சல் படத்துக்கு எச் ராஜா அவர்களுடைய பேச்சு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக இருந்தது அப்படின்றது நிச்சயமாக மறுக்க முடியாது. ஸோ பாஜகவை சீண்டினால் தனக்கு ஒரு ஆதரவு வட்டம் உருவாகும் அப்படின்றது விஜய் அவர்கள் கணித்தே தான் அந்த வார்த்தையை போட்டிருக்காரு. பட் பாஜக தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பயங்கரமான எதிர்வினை வரும்னு எதிர்பார்த்தா அஃபீஷியலாக எங்கேயும் வரல, ஆனால் அன்அஃபீஷியலாக நிறைய வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அஃபீஷியலாக அண்ணாமலை அவர்கள் சொன்னதுதான் நம்ம பாஜகவோட ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்துக்கணும். vijay அவர்கள் சரியான புரி புரிதல் இல்லாமல், அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக ஒரு கருத்தை சொல்கிறார் அப்படின்ட்டு சாதாரணமாக அதை விட்டுட்டாரு. எந்த விதமான சர்ச்சைக்குரிய வார்த்தையும் அவர் பயன்படுத்தவில்லை. ஆதாரப்பூர்வம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஒரு அரசியல் கட்சின்றது வந்து ஆதாரப்பூர்வம் அப்படின்றது கஷ்டமான விஷயம் தான். காரணம், நீட் தேர்வை இவ்வளவு எதிர்த்த திமுகவே என்ன பண்ணுச்சுன்னா, ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நீட் தேர்வால் என்னென்ன பிரச்சனைன்றது ஒரு நீதிபதி ஜட்ஜு கமிட்டி வச்சு தான் அதை ஆராயணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் தான் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது ஆராயறதுக்கே ஒரு கமிட்டி வந்து தேவைப்படுதுன்னும் போது, அரசியல் கட்சியாக இருக்கும்போது ஆதாரம் இல்லாமல் தான் நிச்சயமாக நம்ம சொல்ல முடியும். ஸோ vijay அவர்கள் மீது பாஜக ஒரு சாதாரண விமர்சனம் வச்சிருச்சு. ஆனால் அன்அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் திமுக விஜயை மிரட்டி விட்டது, திமுக வந்து vijay அப்படியே கழுத்தை பிடிச்சி மிரட்டி இந்த மாதிரி பேசணுன்ட்டு ஸ்கிரிப்டே கொடுத்துருச்சுன்ற ரேஞ்சுக்கு அவங்க பில்டப் பண்ணிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vijay அவர்கள் கட்டியிருக்கிற வீடு, நீலாங்கரையில் கட்டியிருக்கிற வீடு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் அந்த வீட்டை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலை கலெக்ட் பண்ணி அந்த வீடு இடிக்கிற வரைக்கும் போகணும் அப்படின்றத சொல்லிட்டதாகவும், இதை கேள்விப்பட்ட vijay அவர்கள் வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த ஸ்கிரிப்டை தான் பேசினாருன்ற அளவுக்கு இவங்க ஒரு பில்டப் பெற்றிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதே ரோட்டில் அதே ஏரியாவில் எக்கச்சக்க பிரமுகர்களின் வீடு வந்து இருக்கிறது. பணக்காரங்க வீடு இருக்குது, டைரக்டர்ஸோட வீடு இருக்குது. சொல்ல போனால் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் அவர்களுடைய வீடு கூட அந்த பகுதியில் தான் இருக்குது. ஸோ ஒரு வீட்டை மட்டும் இடிச்சிட்டு, இல்லை இடிக்கிறேன்னு மிரட்டிட்டு மற்ற வீடை இடிக்காமல் விட்டுட்டாங்கன்னா அது திமுகவுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். குறிப்பாக vijay அவர்கள் அரசியலுக்கு வரும்போது பழிவாங்கும் நடவடிக்கை செய்கிறது திமுக அப்படின்ற ஒரு சாதாரண பிரச்சாரத்தை vijay அவர்கள் பண்ணியிருந்தாலே அது விஜய்க்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். ஸோ இது கூட தெரியாமல் விஜயை மிரட்டுற அளவுக்கு திமுக முட்டாள் கிடையாது அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. அண்ட் குறிப்பாக vijay அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னா அவருக்கு இப்போ வெளிவர இருக்கிற படத்துக்கு நெருக்கடி கொடுக்கலாம், ஆடியோ லான்ச்சுக்கு அனுமதி கொடுக்காம நெருக்கடி கொடுக்கலாம், எக்கச்சக்க விஷயம் இருக்கிறது. நான் டைரெக்டாக வீடு தான் வந்து இடிக்க போகிறேன் அப்படின்றது வந்து குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கும் வீட்டை வந்து இடித்தால் மிகப்பெரிய அனுதாபம் தான் வரும்னு பார்க்குறோம். விஜயகாந்த் அவர்கள் வீடு இடிப்பதற்கு, சாரி அவருடைய மண்டபத்தை இடிப்பதற்கு ஒரு காரணம் இருந்தது. நம்ம வந்து அங்கே ஃப்ளைஓவர் கட்டுறோம், அது குறுக்க வருது அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி இடித்தார்கள். அதுவே திமுகவிற்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவே விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் வாக்குகளாகவும் வந்தது. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி தெரிந்துள்ள திமுக மீண்டும் தேவையில்லாமல் இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ளே இறங்காது அப்படின்றதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. பட் இன்னொரு கருத்தையும் நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம். நிறைய பேர் நினச்சிருக்காங்க vijay அவர்கள் திமுகவுக்கு ஆதரவான கருத்தை மென்ஷன் பண்ணிட்டாருன்ட்டு. நம்மளுடைய புரிதலின்படி vijay அவர்கள் திமுகவுக்கு ஆதரவான கருத்தை தெரிவிக்கவில்லை. காரணம், திமுகவுக்கு ஆதரவாக தெரிவித்தாலும் அது vijay அவர்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. நம்ம புரிஞ்சுக்கிறது படி அவர் seeman உடைய பாதையை தேர்ந்தெடுக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. காரணம், seeman அவர்களும் இதே ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, seeman அவர்களும் நீட் தேர்வை வந்து எதிர்க்கிறாரு. எப்படி சாத்தியமே இல்லாத ஒரு சில சஜஷன்ஸும் seeman கொடுப்பாரோ அதே மாதிரி சாத்தியம் இல்லாத ஒரு சஜஷனை vijay அவர்கள் கொடுத்திருக்காரு. சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படின்றது ஒன்று சொல்லியிருக்காரு.
மாநில பட்டியல்னு இருக்குது, மத்திய பட்டியல்னு ஒன்று இருக்குது. அது ரெண்டுத்துலேயும் இல்லாதது ஆல்ரெடி ஒரு சிறப்பு அம்சமாக கருதி தான் அதை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் உருவாக்கணும். ஏற்கனவே ஸ்பெஷலாக இருக்கிற ஒன்றுத்துலேருந்து இன்னொரு ஸ்பெஷல் உருவாக்கணும்னு சொல்கிறாரு. அந்த ஸ்பெஷலுக்கு என்ன, அப்படி என்ன ஸ்பெஷல் அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணுன்ட்டு. அப்படிதான் மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும்னா மீண்டும் மாநில பட்டியலில் வந்து வச்சிடலாம்ல. ஸோ எது ஒன்று சாத்தியம் இல்லாத ஒரு இதை கொடுக்குறாங்க. அண்ட் விஜய் அவர்கள் அதுலேயே ஒரு சிம்பத்தியும் தேடுகிறார். நம்ம சொன்னாலும் இது யாரும் செய்ய போகிறதில்ல, செய்யவும் விட மாட்டாங்க அப்படின்னு போட்டாங்க. யார் அப்படி அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் வச்சுட்டு விஜய் அவர்கள் கிளம்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் மூலமாக கவர்னம் ஈர்ப்பு செய்கிறாரு. seeman அவர்களும் விஜய் அவர்கள் பேசிய பல கருத்துக்களோடு ஒத்துப்போகிறார். ஸோ அவருடைய அரசியலை கையில் எடுக்கிறாரா விஜய் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே seeman அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைப்பார்களா அப்படின்ற அளவுக்கும் தான் பேச்சுகள் ஓடின்னு இருக்கு. விஜய் அவர்கள் seeman அவர்கள் ஏற்கனவே சந்தித்து பேசிவிட்டனர் அப்படின்ற அளவுக்கு கூட நிறைய பேர் வந்து நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ seeman அவர்கள் ஒருவேளை விஜய் அவர்களோடு கை கோர்த்தால் முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்க போகிறது. ஏன்னா பல வருட கல அனுபவம் கொண்ட seeman அவர்களும் பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் ஆதரவு கொண்ட விஜய் அவர்களும் வரும்பொழுது தலைமை தாங்குவது யார் அப்படின்றது மிகப்பெரிய கொஷினாகவே இருக்கும். ஸோ விஜய் அவர்களை பற்றி அவர் ஒரே ஒரு அரசியல் கருத்தை தான் பொது மேடையில் பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் அது மூலமாகவே இப்போது அரசியல் பரபரப்பு அடைய தொடங்கிவிட்டது அப்படின்றதான் பார்க்குறோம். இன்னும் விஜய் அவர்கள் மாநாடு போடவில்லை, கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தவில்லை, மாநாடு எந்த தேதியில் எந்த ஊரில் நடக்க போகுது அப்படின்றது கூட சொல்லலை. ஜஸ்ட் கட்சி பேர், சில லெட்டர் பேட் வாழ்த்துக்கள் அண்ட் ஒரே ஒரு அரசியல் நிலைப்பாடு ஆன் ஸ்டேஜில் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இதுலேயே இவ்வளவு அதிர்வலைகள் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா அரசியலுக்கு நேரடியாக விஜய் அவர்கள் களங்கம் இறங்கும்போது எந்த அளவுக்கான அதிர்வலைகள் ஏற்படும் அப்படின்றதான் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திமுக இந்த மாதிரி விஜய் அவர்களை மிரட்டியதால் தான் விஜய் இப்படி வாபஸ் வாங்கியிருக்காங்க, அந்த ஐ மீன் திமுகவுக்கு ஆதரவான கருத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு கருத்துக்கள் பரவுகிறது. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.